Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் 13வது ஸ்லோகத்தையும் அதனுடைய பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். ஈகா விரகிதா சேஷ சக்தி ரீஷத் ஸ்மிதானனா லகார ரூபா லலிதா லக்ஷ்மி வாணி நிஷேவிதா. இதனுடைய பொருள், ஈகா விரகிதா தன்னால் அடைய வேண்டியது என்று ஒன்றும் இல்லாதவள். தன்னிடம் இல்லாத ஒன்றை அடைய வேண்டும் என்ற ஆசைக்கு ஈகா என்று பெயர். அம்பிகை தானே இச்சா கிரியா ஞான சக்தியாய் இருப்பதால் அவளுக்கு அடைய வேண்டியது ஒன்றுமில்லை என்று பொருளாகிறது. ஈஷ சக்தி ஈஸ்வரனுடைய சக்தியாக இருப்பவள். இதை சௌந்தரியலகரி சிவ சக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவிதும் என்று கூறுகிறது. அடுத்து ஈசத் ஸ்மிதானனா எப்பொழுதும் புன்னகை பூத்த முகத்துடன் இருப்பவள். பரமானந்த ஸ்வரூபியாய் பிரசன்ன முகத்துடன் பராசக்தி விளங்குகிறாள். அடுத்து லகார ரூபா பஞ்சதசாக்திரி மந்திரத்தின் 4வது எழுத்தான லகார வடிவினல். அடுத்து லலிதா ஓமையற்ற லாவண்யத்துடன் கூடியவள், விளையாட்டு காட்டி குழந்தைகளை வளர்க்கும் தாயானவள். அடுத்து லக்ஷ்மி வாணி நிஷேவிதா ஐஸ்வர்யங்களுக்கு அதிபதியான லக்ஷ்மியாலும் ஞான சக்தியான சரஸ்வதியாலும் சேவிக்கப்படுபவள். இதை லலிதா சகஸ்ரநாமம் சசாமர ரமாவாணி ஸ்வய தக்ஷிண சேவிதா என்பதை காணலாம். திருநாகேஸ்வரம் சேத்திரத்தில் கிரிகுஜாம்பாளை இந்த ஸ்வரூபத்தில் தரிசனம் செய்யலாம். நாளை 14வது ஸ்லோகத்தை பொருளுடன் தெரிந்து கொள்ளலாம். இதுபோல தினந்தோறும் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.